ஒவ்வொரு வீட்லையும் தேவதைகள் போல பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அவ ஏழையோ பணக்காரனோ, இருக்கிறவனோ இல்லாதவனோ, தேவதைகள் போல இந்த பெண் பிள்ளைகளுக்கு தேவையானதை செஞ்சு சொல்லி கொடுத்து பார்த்து அனுசரிச்சு அந்த குழந்தைகளை வளர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கும் போது இந்த பேஸ்புக்குங்கிற கேடுகட்ட ஒரு கருவியா உங்களை இந்த சமூகத்திலிருந்து இப்பேற்பட்ட நிலைமைக்கு கொண்டு போய் தள்ளணும். எல்லாரும் அந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க, அந்த குரலை கேட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. எப்படி அழுகுறாங்க அந்த பிள்ளைகள், கதறுகிறார்கள். அடிக்காதீங்கன்னா பெல்ட்ல அடிக்காதீங்க, எனக்கு வலிக்குது, நானே பேண்ட்டை கழட்டிடுறேன்ற அந்த குரலை எல்லாம் கேட்கும் போது இவ்வளவு கஷ்டப்பட்டு செத்து பொழைச்சு இந்த உயிரை வெளியே கொண்டு வந்தாள் நம்ம செத்து போயிருக்க மாட்டாளா? அந்த குரலை, தன் பிள்ளையோட குரலை இப்படி கேட்கும் போது. கடைசி 9 நிமிடம் கம்பனை பேச மாட்டேன், கம்பன் பாடலை ஒப்பிக்க மாட்டேன், எனக்கு இது தெரியும் அது தெரியுங்கிற பிரமிப்பை இப்ப ஏற்படுத்த நான் வரவே இல்லை. கடைசி 9 நிமிடம். நமக்கெல்லாம் அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும் போது யார் உணவு கொடுத்திருப்பாங்கன்னா அம்மா தான் கொடுத்திருப்பா. எதன் வழியாக உணவு கொடுத்திருப்பாள்னா தொப்புள் கொடியின் வழியா கொடுத்திருப்பா. தொப்புள் கொடியின் வழியாக என்ன உணவு கொடுத்திருப்பா அப்படின்னா அவ சாப்பிடுற இட்லி தோசையெல்லாம் மசிச்சு மாவாகி தொப்புள் கொடியின் வழியா வந்திருக்காது. அவளுடைய ரத்தம் மட்டும் தான் தொப்புள் கொடியின் வழியாக குழந்தைக்கு போய்கொண்டே இருக்கும். நீங்க எல்லாம் உங்க அம்மா வயிற்றுக்குள்ள குழந்தையாக இருக்கும்போது அப்படித்தான் அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து ரத்தம் மட்டும் தொப்புள் கொடியின் வழியாக வந்து கொண்டிருக்கும். அப்ப சாப்பிடுற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் உறிஞ்சப்பட்டு ரத்தமாகி 10 மாதங்கள் 300 நாட்கள் உங்க எல்லாருக்கும் எனக்கும் சேர்த்து ரத்தம் மட்டுமே கடத்தப்பட்டு கொண்டிருக்கும். வெளியே வந்தோடனே தொப்புள் கொடியை வெட்டிடுவாங்க. வயிற்றை சுற்றி ஒரு துணியை சுற்றி வைத்திருப்பார்கள். அது 10 நாள் ஒரு வாரத்துல உதிர்ந்துரும். அப்ப எல்லா பெண்களுக்கும் தொப்புள் இருக்கா? இருக்கு. எல்லா ஆண்களுக்கும் தொப்புள் இருக்கா? இருக்கு. தொப்புள்ங்கிறது எதனுடைய அடையாளம்? அம்மா 300 நாள் ரத்தத்தை கொடுத்து நம்மை வளர்த்திருக்கிறாள் என்பதன் அடையாளம். அப்ப உலகத்திலேயே அதிக முறை ரத்த தானம் செய்தவர்கள் யாருன்னா இவரா அவரான்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. என்னுடைய அம்மா அவளுடைய கருப்பையில் என்னை 300 நாட்கள் வைத்திருந்து நொடி நொடியாக ரத்தத்தை கொடுத்தாள்ல, அவதான் உலகத்தில் அதிக முறை ரத்த தானம் செய்தவள் அம்மா. நமக்கெல்லாம் 1 வயசு 2 வயசுல என்ன நடந்துச்சு அப்படின்னு நினைவுல இருக்குமா? மூளை பதிவில் இருக்குமா என்றால் இருக்காது. அப்ப அம்மா வயிற்றுக்குள்ள இருந்திருக்கும் போது நிச்சயமாக இருந்திருக்காது. எல்லாரும் இந்த நொடி உங்க அம்மா வயிற்றுக்குள்ள போங்களேன், இருட்டா இருக்கும், இருட்டா இருக்கும். 4 மாதம் கழித்து எல்லாரும் அம்மா வயிற்றுக்குள் என்ன வேலையை முதலில் செய்ய தொடங்கணும் தெரியுமா? சிறுநீர் கழித்திருப்போம். அந்த சிறுநீர் கலவையிலும் அவளுடைய ரத்த கலவையிலும் தான் 10 மாதங்கள் உள்ள இருந்துட்டு வெளியே வரணும். 10 மாதங்கள் முடிந்து விட்டது. தலை மேல இருக்கும், கால் கீழே இருக்கும். இப்ப தலை கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி தலை கீழே வரணும், கால் மேல போகணும். அடியில மருத்துவர்கள் வாளி வாளியாக ரத்தத்தை பிடித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த பனிக்குடம் உடைந்து அந்த ரத்தம் சிறுநீர் கலவையை வாளி வாளியாக பிடித்துக் கொண்டிருப்பார்கள். உயிர் போகிற வழி கருப்பை பசஞ்சு எடுத்து அந்த உடலை வெளியே தள்ளணுங்கிற வேலையை செய்து கொண்டிருக்கும். உயிர் போகிற வழின்னு சொல்லுவாங்க. இவ்வளவுதான்ப்பா வலிச்சிருக்கும்னு யாருக்கும் சொல்லிட முடியாது, அவ்வளவு பெரிய வழி.
தன்னுடைய மூச்சையெல்லாம் உள்ள இழுத்து அடக்கி முக்கி தள்ளி அந்த குழந்தைய வெளியே தள்ளணும். எந்த கண்ணுக்கு தெரியாத துளையின் வழியாக மாதம் தோறும் ரத்தம் கசிந்து மாதவிடாய் வெளியேறிட்டு இருந்ததோ அந்த கண்ணுக்கு தெரியாத துளை அவள் முக்கி முக்கி வெளியே தள்ளி கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சு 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 எல்லாருடைய 2.5 கிலோ 3 கிலோ தலை வெளியில வர அளவுக்கு அந்த தாயினுடைய கண்ணுக்கு தெரியாத துளை விரிந்து அந்த குழந்தையோட தலை வெளியே வரணும், உயிரை கொடுத்து வெளியே கொண்டு வரணும். சரியாக முக்கி வெளியே தள்ளவில்லை என்றால், மூச்சை கொடுக்கவில்லை என்றால் எல்லாரும் செத்து போயிருப்போம், தாயும் செத்து போயிருப்பா. ஆனால் சொல்ல முடியாத அத்தனை வழியையும் தாண்டி ஒவ்வொரு அம்மாவும் தன் குழந்தை உயிரோட வெளியே வந்துடணுங்கிறதுக்காக தான் செத்து பிழைத்து ஒவ்வொரு குழந்தை வெளியே கொண்டு வந்தால இந்த உலகத்தின் ஆகச்சிறந்த முதல் மனிதர் யார் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் சாகிற வரைக்கும் சொல்லணும், என்னோட அம்மா தான் அப்படின்னு. ஆயிரம் ஆயிரம் யூனிட் வழி தாங்கி 100 தடவை செத்து பொழைச்சில்ல ஒவ்வொரு குழந்தை வெளியே கொண்டு வந்தா அந்த அம்மாவைத்தான், இந்த அம்மாவைத்தான் சர்வ சாதாரணமாக எந்தெந்த வழியிலெல்லாம் ஏமாத்த முடியுமோ அந்தந்த வழியிலெல்லாம் ஏமாத்திட்டு தெரிந்து திட்டமிட்ட தருதலைகளின் பின்னால போய் 1000 மாணவிகளாம் வெளியில வெளிவந்த செய்தி 275 மாணவிகள். ஆனா 1000 பிள்ளைகளுக்கு மேல பொள்ளாச்சிங்கிற ஊரை சுத்தி மட்டும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கண்ணுக்கு தெரிந்த திட்டமிட்டு யாரும் கடத்திட்டு போயிடல, யாரும் மூக்குல வந்து மயக்க மருந்தை வச்சு தெரியாம தூக்கிட்டு போயிடல, இவர்களாக போய் கார்ல ஏறி இருக்காங்க. எப்படி இந்த விஷயத்தெல்லாம் திட்டமிட்டு இந்த தாய் தகப்பன் இவ்வளவு பாடுபட்டு உங்களை எல்லாம் வளர்த்து கொண்டு வந்து ஒவ்வொரு வீட்லயும் தேவதைகள் போல பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அவன் ஏழையோ பணக்காரனோ இருக்கிறவனோ இல்லாதவனோ தேவதைகள் போல இந்த பெண் பிள்ளைகளுக்கு தேவையானதை செஞ்சு சொல்லி கொடுத்து பார்த்து அனுசரிச்சு அந்த குழந்தைகளை வளர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கும் போது இந்த பேஸ்புக்குங்கிற கேடுகெட்ட ஒரு கருவியா உங்களை இந்த சமூகத்திலிருந்து இப்பேற்பட்ட நிலைமைக்கு கொண்டு போய் தள்ளணும். எல்லாரும் அந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க, அந்த குரலை கேட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. எப்படி அழுகுறாங்க அந்த பிள்ளைகள், கதறுகிறார்கள். அடிக்காதீங்கன்னா பெல்ட்ல அடிக்காதீங்க, எனக்கு வலிக்குது, நானே பேண்ட்டை கழட்டிடுறேன்ற அந்த குரலை எல்லாம் கேட்கும் போது இவ்வளவு கஷ்டப்பட்டு செத்து பொழைச்சு இந்த உயிரை வெளியே கொண்டு வந்தாள் நம்ம செத்து போயிருக்க மாட்டாளா? அந்த குரலை, தன் பிள்ளையோட குரலை இப்படி கேட்கும் போது எங்கே பிழை நடந்தது? இன்னைக்கு கம்பரை பற்றி இவ்வளோ அலசி பேசுறாங்கல்ல, தம்பி பேசும்போது முடிச்சிட்டு போனார்ல, எதனாலும் படிங்கப்பா, அதன்படி வாழுங்க அப்படிங்கிற ஒரு சமூகத்துக்கு கற்றுக் கொடுத்து அது கல்வியின் வழியாக பள்ளிக்கூடத்தின் வழியாக போய் சேர்ந்துருச்சா? காலங்காலமாக பேசிக் கொண்டிருக்கமே, காலங்காலமாக தமிழ் சொல்லிக் கொடுத்த அறத்தை பற்றி இங்க பேசிக் கொண்டிருக்கமே, ஏன் எந்த மாற்றமும் விளையில? ஏன்னா பேசுறவன் எவனும் யோக்கியமா பெரும்பாலும் இல்ல.
அதனால அவன் பேச்சுல இருந்து எந்த மாற்றமும் விளைய மாட்டேங்குது. கல்விக்கூடங்கள்ல இருந்து ஏன் வரல? வியாபாரமா மாறிடுச்சு. அங்க இருந்து எந்த அறமும் போய் சேரல, சேர மாட்டேங்குது. என்ன செய்யறது? திட்டமிட்டு பரப்புரை செய்ய வேண்டி இருக்கு. கம்பனை படிக்கிறீர்களா? ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கொள்கையத்தான் கம்பன் முழுவதும் வந்து எடுத்து கொடுக்கிறானா? தெளிவா சின்ன வயதுல இருந்தே பிள்ளைகளுக்கு திட்டமிட்டு சொல்லிக் கொடுக்க வேண்டி இருக்கு. இந்த ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கலாச்சாரம் இல்ல பண்பாடு இல்ல வந்து பிறண்டு போயிடக்கூடாது, மாற்று திசையில ஓடிடக்கூடாது. தாய்மையை போற்றுவது எப்படியோ ஒரே செய்தியை சொன்னா இதுக்குள்ள சரியா வைக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். தன்னை பெற்றெடுத்த தாய் அழுகிறா, பையன் 14 வருஷம் காட்டுக்கு போறானேன்னு சொல்லிட்டு. தன்னை வளர்த்தெடுத்த கைகேயி அப்படிங்கிற ஒருத்தி தன்னை வளர்த்த அன்னை சொல்லிவிட்டார்கள்ங்கிறதுக்காக என்னை வளர்த்தாலும் என்னை பெற்றெடுக்கவில்லை என்றாலும் நீ என்னை அன்னையாகத்தானே என்னை பார்த்து வளர்த்தாய், நீ சொல்லுகிறாய் நான் போறேன் அப்படின்ட்டு தன் தாயை மதித்து வெளியேறுகிற ஒரு காட்சி இருக்குல்ல. இதை சரியா பிள்ளைகள் மனசுல நம்ம பதிய வைக்க மறந்துட்டோமே. எதை சொல்லி என் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது அப்படின்னு பார்க்கும்போது இங்க இருந்து எடுத்து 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 சொல்ல முடியுமானா அதையாவது செய்வோமே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வர வேண்டி இருக்கு. நிறைவு செய்தியாக அதை வைக்கிறோம். நிறைய கதாபாத்திரங்களை சொன்னாங்க. ஆனா கம்பராமாயணத்துல ஊர்மிளை அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கு. இன்னைக்குதான் அந்த செய்தி என் கண்ணுல பட்டுச்சு. ஊர்மிளைங்கிற கதாபாத்திரம் யாருன்னா லக்ஷ்மணனுடைய மனைவி. லக்ஷ்மணன் எங்க காட்டுக்கு போயாச்சு, ராமன் கூட சீதை கூட காட்டுக்கு போயாச்சு. அவர்கள் குடிசையில உள்ள இருக்காங்க. தம்பி வெளியில உக்காந்து ஒரு பூச்சி பொட்டு வந்துடக்கூடாது, பாம்பு கடிச்சிடக்கூடாது, எந்த பிரச்சனையும் இருட்டுல அவங்களுக்கு நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக காட்டுக்குள்ள இருக்காங்க. எந்த விதமான ஆபத்தும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக லக்ஷ்மணன் முழிச்சிருந்து தூங்கிராம அவ்வளவு தென்றல் காற்று வரும்போது கூட அசந்துராம அண்ணனையும் அண்ணியையும் பத்திரமா பாதுகாக்க வேண்டியிருக்கு. ஏன் 14 வருஷம் கழிச்சு நாட்டை மீட்டு நல்லாட்சி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. தூங்கிடக்கூடாது. நித்ராதேவி வந்து லேசாக அந்த நித்ராதேவிங்கிற சொல்லலாம் கேட்கும் போதே அழகா இருந்துச்சு. வந்து தூக்க தேவதை வந்து லட்சுமணனை தட்டும் போது லட்சுமணன் சொன்னாங்களாம், அம்மா தயவு செய்து என்னை அணுகி விடாதீர்கள், ஒரு மிகப்பெரிய கடமையில நான் இருக்கேன், என் அண்ணனை அண்ணியை காப்பாற்ற வேண்டும்ங்கிறது என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அப்படிங்கிற நோக்கில இல்ல, 14 ஆண்டுகள் கழிச்சு மறுபடியும் இந்த நாட்டுக்கு நல்லாட்சி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு, என் மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கு, அறம் இருக்கிறது, அதனால தயவு செய்து இங்க இருந்து போங்க. அங்க ஊர்ல வீட்டுல நான் என்னுடைய மனைவியை விட்டுட்டு வந்துட்டேன், அவள் நான் இல்ல அப்படிங்கிறதுக்காக என்னை பிரிந்திருக்கிறேங்கிறதுக்காக தூங்காமையே இருப்பாமா, தயவு செய்து என்னுடைய தூக்கமும் சேர்த்து அவளுக்கு போய் நீங்க அவளுக்கு ஆறுதலா இருங்கன்னு சொல்லி அனுப்பி நித்ராதேவி அங்க ஊர்மிளை கிட்ட போனாங்களாம். ஊர்மிளை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தா, தூங்க மாட்டாம பின்னாடி நடந்து பழகி கொண்டிருந்தாளாம். இரவுல தூக்கம் வரல. நித்ராதேவி போய் கேட்டாங்களா, ஏமா தூங்கல, தூக்கம் வரலையா, இந்த நேரத்துல நள்ளிரவுல முழிச்சிருக்கேன்னு சொல்லும் போது, என்னுடைய கணவர் அங்க தனியா வந்து என்னுடைய உயிருக்கும் மேலாக நினைத்து கொண்டிருக்கிற ராமனையும் சீதையும் பாதுகாக்கிற வேலைக்காக போயிருக்காரு.
தயவு செய்து நீங்க அங்க போயிடாதீங்க. யாரு? ஊர்மிளை. ஒரு ஒருத்தர் எப்படி இருக்காங்க பாருங்க. தயவு செஞ்சு நீங்க அங்க போயிடாதீங்க. அவர் தூங்கிட்டா அப்புறம் பிறகு என் நாட்டையும் என் மக்களையும் காப்பாற்றுறது யாரு? அங்க போயிடாதீங்க. அவருக்கு தூக்கம் வந்துடக்கூடாது. 14 வருஷத்துக்கு அவர் தூங்கக்கூடாது. 14 வருஷத்துக்கு என் கணவர் லட்சுமணனுக்கு எவ்வளவு தூக்கம் வருமோ அத்தனை தூக்கத்தையும் சேர்த்து உங்களுடைய பொறுப்பாக எனக்கு கொடுத்துருங்க. இங்க என் கணவரை பிரிந்த என்னால தூங்கவும் முடியாது. அதனால என் தூக்கம் அவர் தூக்கம் சேர்த்து 14 வருஷமும் நான் தூங்கிக்கிறேன்னு சொல்லி அதை பார்த்து பெருமிதம் கொண்ட நித்ராதேவி எங்கேயுமே போயிடாம 14 வருஷமும் ஊர்மிளை கூடயே இருந்ததாகவும், அவள் 14 ஆண்டுகள் தூக்கத்திலிருந்து எந்திரிக்கல அப்படின்னும், 14 ஆண்டுகள் தன் கணவனுடைய தூக்கத்தை வாங்கி தன் உயிரினும் மேலான ராமனையும் சீதையும் இந்த நாட்டுக்காக காப்பாற்றினாள் அப்படிங்கிற ஒரு செய்தி இதுக்குள்ள இருக்கான். நம்ம ஊர்மிளை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? எப்படி ஒரு மனைவி வேணும்? சீதை போல் ஒரு மனைவி. ஏன் எப்படி ஒரு மனைவி வேணும்? ஊர்மிளை போல் ஒரு மனைவின்னு இதுவரைக்கும் என் காதுல வந்து விழுகலையே. என் சிற்றறிவு கெட்டின பேச்சுக்கள் வரைக்கும் என் காதுக்கு வந்து விழுகல. அப்படி ஒரு பரப்புரை செய்யப்படல, அவளை பத்தி கவலைப்படல, அவளுக்காக அழுகல, அவளுக்காக பேசல, அப்படி ஒரு கதாபாத்திரம் பெரிதாக கொண்டாடப்படல. ஏன் தெரியல. ஆனால் இனிமே நான் முடிவெடுத்திருக்கேன், சீதையை கூட கூட்டிட்டு போகும்போது ஊர்மிளையும் கூடவே கூட்டிட்டு போகணும். அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு ஊர்மிளையையும் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கேன். அவளாவது சீதையாவது நான் உங்களை விட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, நான் கூடவே தான் வருவேன்ட்டு போயிட்டா. கூடவே இருந்தா. எப்படியோ லாபமோ நஷ்டமோ கூடவே இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு போனா. அப்புறம் அந்த மாயமான் அந்த பஞ்சாயத்தெல்லாம் நடந்து அப்புறம் பிரிஞ்சிருந்தா நிறைய நடந்துச்சு. அவ போனா உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு போனா. ஆனா இவ தன் கணவன் சொன்னதும் சரி அப்படின்னு கேட்டுக்கிட்டு பிரிந்திருக்க சம்மதிச்சு 14 ஆண்டுகள் தூங்காம இருந்தாள்ல. அந்த அறம் இங்க நமக்கு எத்தனை பேருக்கு இருக்கு? நான் கேட்கிற அறம்னு கேட்கறது, இத்தனை பெண் பிள்ளைகள் செத்து போனாங்கல்ல பாலியல் வன்கொடுமையில, தீபாவளிக்கு முந்தின 2 மாசத்துல சேலத்துல தளவாய்ப்பட்டி கிராமத்துல தலையை துண்டா வெட்டி போட்டு ஒரு 8ஆம் வகுப்பு மாணவி ராஜலட்சுமியை கொன்னு போட்டாங்கல்ல, எத்தனை பேர் வந்தோம்? என் நாட்டின் அறத்துக்காக 14 வருஷம் நான் தூங்காம இருக்கேன், இல்ல தூங்குறேன் அப்படின்னு 2 பேர் முடிவெடுத்துக்கிட்டு இருக்கும் போது இந்த நாட்டின் அறத்துக்காக நாம் எத்தனை பேர் வர்றோம்? நம்ம இழக்க, நாம் தியாகம் செய்ய, நம்மை கொடுக்க, கொஞ்சோண்டு நம்மளை கொடுக்க அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக என்னை தாண்டி, என் குடும்பத்தை தாண்டி, என் தனி ஒருவனுடைய வேலையை தாண்டி இந்த சமூகத்தினுடைய நோக்கத்தை தான் அறம் என்று இத்தனை இலக்கியமும் கம்பனும் சேர்த்து ஊர்மிளை லக்குவணன் அனைத்து கதாபாத்திரங்களும் பேசுவதாக பார்க்கிற போது தனி மனித ஒழுக்கம் என்பது கதாபாத்திரங்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சமூக ஒழுக்கம் என்பது ஒட்டுமொத்த கதையாக மக்கள் இதயத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு கம்பன் பார்த்திருக்கிறார் என்பதை வைத்து பார்க்கிற போது இன்றைக்கு தேவையும் சரி, அன்றைக்கு அவர் திட்டமிட்டு வடிவமைத்ததும் சரி, சமூக ஒழுக்கமாகத்தான் இருக்கிறது என்பதை சொல்லி இந்த அரங்கத்தை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.